ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். நாங்கள் எல்லாருமே நல்லா இருக்கோங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்க நம்புகிறேங்க. இன்றைக்கி சண்டே ஈவினிங் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேங்க. நம்ம சண்டே ஈவினிங் கொஞ்சம் நல்லா என்ஜாயாக போச்சுங்க நைட்டுங்க. ஏன்னா நம்ம அம்மா வந்திருக்காங்க. அம்மா வந்தாவே எல்லாருக்குமே ஒரே ஹாப்பியாக தான் இருக்குங்க. அது ஊர்லேருந்து வரும்போதுங்க. திருச்சியிலேருந்து ஈரோடு வந்து ஈரோட்டிலேருந்து அந்தியூருங்க. என்னை மேரேஜ் பண்ணி கொடுத்த ஊர் அந்தியூருங்க. நான் லாங் வீடியோவில் ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு வீடியோவில் சொல்லியிருப்பேங்க. இனிமேல் நம்ம வீடியோ பாருங்கள், அப்படியே நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. பாப்பா ரெண்டு பேருமே அம்மாய் வாங்கின ஸ்நாக்ஸை காமிக்கான்ட்டு எடுத்து ஓப்பன் பண்ணாங்க. நான் வேண்டாங்கன்னு சொன்னேன். இது வந்து மண்டே மார்னிங் நம்ம வீட்டில் லன்ச் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிகிட்ருக்கோங்க. இன்றைக்கி வந்து இட்லியும் சாம்பார் இருந்தாங்க. இட்லி ஒரு இடத்துல ஊற்றி வச்சுட்டுங்க. அதுக்கப்புறம் பருப்பு போட்டு வேக வச்சுட்டேங்க. விசில் வந்துருச்சுங்க. ரெண்டாவது இடத்துலுமே ஊற்றி வச்சாச்சுங்க. இன்றைக்கி சிம்பிளான சாம்பாரும் இட்லி மட்டும்தாங்க. சட்னி வேணான்ட்டாங்க. மதிய லஞ்சுக்கு வந்து நான்வெஜ் செஞ்சுக்கலான்ட்டுங்க. பாப்பா ரெண்டு பேர்த்துக்குமே டிஃபனுக்கு இட்லியும் சாம்பாரும் சாப்பிட்டுக்குவாங்க. வாங்க அப்படியே என்னை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. என்னோடய பேர் முத்துலக்ஷ்மிங்க. ஹஸ்பண்ட் பேர் சின்னசாமிங்க. எனக்கு வந்து ரெண்டு சிஸ் தங்கச்சிங்க, மூணு தம்பி இருக்காங்க. ரெண்டு பேருமே தங்கச்சி ரெண்டு பேருமே திருச்சியிலே மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டாங்க. தம்பிக்கு ஒரு தம்பிக்கு மேரேஜ் ஆயிடுச்சுங்க. ரெண்டு தம்பிங்க இருக்காங்க. ரெண்டு தம்பி வந்து நல்லா படிச்சிருக்காங்க. அவங்களுமே தட்டுவடை செட் கடை வந்து புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஒரு கடை ஓப்பன் பண்ணி ஒரு வருஷம் ஆயிடுச்சுங்க. செகண்ட் பிரான்ச் வந்துங்க திருவானைக்காவில் அகிலாண்டேஸ்வரர் கோயில் இருக்குது பார்த்தீங்களா, திருச்சியில் இருக்கிறது ஃபேமஸான கோயில் தாங்க. அங்கே தான் ஃபஸ்ட்டு செகண்ட் பிரான்ச் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. யாராவது திருச்சி திருச்சிக்கு போய் திருவானைக்காவில் அகிலாண்டேஸ்வரர் தரிசனம் பண்ணும்போதுங்க நம்ம தம்பி கடைக்குமே விசிட் பண்ணுங்க. நம்மளுமே தீபாவளிக்கு இப்போ போவாங்க. அப்போதைக்கு நம்ம வீடியோ எடுத்து போடுறாங்க. நம்ம சேனல் அப்படியே லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ பிடிச்சதா கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள், நம்மளை பற்றியுமே தெரிஞ்சுக்கலாங்க. ஃபஸ்ட்டு பொண்ணு நான் தாங்க. என்னோடய பேர் முத்துலக்ஷ்மிங்க. அப்பா வந்து கொஞ்சம் ஒரு பத்து வருஷம் பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்க. இனிமேல் நம்ம வீடியோ பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இன்றைக்கி அப்படியே பருப்பு வெந்துருச்சுங்க. சாம்பாருமே தாளிச்சு விட்டுருக்கேன். பருப்பு, தக்காளி, பூண்டு, மஞ்சள் போட்டு குக்கரில் வேக வச்சுட்டாங்க. அப்புறம் வடை சட்டில் வந்து எண்ணெயை ஊற்றி கடுகு, ஜீரகம், சின்ன வெங்காயம் முழுசாக போட்டுக்கிறேங்க. வெங்காயம் வணங்கினதுக்கு அப்புறமா வரமிளகா போட்டுக்கலாம். பருப்புமே கடைஞ்சி ஊற்றிட்டுங்க. சாம்பார் தூள் போட்டு உப்பு போட்டு ஒரு பத்து நிமிஷம் ரெடி ஆகிடுங்க. கத்திரிக்காய் சீக்கிரம் வெந்துருங்க. அப்படியே நான் சாம்பார் தாளிச்சு விட்டேன். அம்மா வந்து இருக்கிற பாத்திரம்லாம் குக்கர்லாம் எடுத்துகிட்டு போய் விளக்கிட்டாங்க. நான் விளக்க வேணாம்னு சொன்னாலும் அம்மா கேட்க மாட்டாங்க, எடுத்துகிட்டு போய் விளக்கிட்டாங்க. அப்படியே சாம்பாருமே தாளிச்சு விட்டேன். இட்லியுமே வெந்துருச்சுங்க. அதையுமே எடுத்து ஊற வச்சுட்டேன். பாப்பா ரெண்டு பேர்த்துக்குமே அம்மா தான் தலை சீவி விட்றாங்க. அம்மாயி வந்தால் நம்மளெல்லாம் கண்டுக்கவே மாட்டாங்க. அவங்கள தான் அவங்கள்ட்ட தான் தலை சீவுவாங்க. அப்படியே அம்மான்னு கூப்பிட்டு அம்மா பார்க்குறாங்கங்க. அப்படியே கொஞ்சம் வந்து பாப்பா ரெண்டு பேரும் தலை சீவி விட்டு அவங்களும் டிஃபன் சாப் டிஃபன் சாப்பிட்டு போயிட்டு கிளம்பிட்டாங்க. இப்போ சின்ன பாப்பாருங்க பாலை காய்ச்சி கொடுத்துட்டு பிஸ்கட் தொட்டு சாப்பிட்டுட்டு இருக்கா. டிஃபனும் ஆயிடுச்சு. ஆனால் வந்து சாப்பிடாம பிஸ்கட் தொட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. தலைக்கு நேற்று வந்து நான்வெஜ் சாப்பிட்டா இன்றைக்கி ஃபஸ்ட்டு திங்கக்கிழமை தலை குளிச்சுக்க ரெண்டுமே குளிச்சிட்டாங்க. பெரியப்பா வந்து எண்ணெய் தேய்ச்சிட்டா, சின்னப்பா வந்து தலை குளிச்சிட்டாங்க. அப்படியே இட்லி பாத்திரமும் இருந்ததெல்லாம் விளக்கி வச்சாச்சுங்க. ஹஸ்பண்ட் சந்தைக்கு போயிட்டாங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சி லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இவங்க வந்து எங்கள்